எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம், எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனம், முப்பத்தி ஆறு பதினொன்று. உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலையில் நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்களை முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நூறு முறை சப்தமாய் தேவனுக்கு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ஒரு ஆசீர்வாதமான ஆண்டவருடைய அனுக்கிரகமான ஒரு நல்ல ஒரு வார்த்தை, தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தை, உயிர்ப்பிக்கும் வார்த்தை, உயிரோட்டமான வார்த்தை. இதில் சொல்லப்பட்டதை நிறைவேற்றும் வல்லமை அந்த வார்த்தையிலே இருக்கிறது. அந்த வார்த்தைக்கு அந்த வல்லமை இருக்கிறது. காரணம், நம்முடைய ஆண்டவர் வார்த்தையானவர். அவர் தம்முடைய எல்லா பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் தம்முடைய வார்த்தையை அதிகமாய் பிரஸ்தாபப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைக்கு அந்த வல்லமை இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், இந்த வார்த்தை நீங்கள் சொன்ன வார்த்தை தானே ஆண்டவரே, என்னுடைய முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாகும்படி செய்வேன் என்று சொன்னீங்களே, எனக்கு செய்யுங்க இந்த ஆண்டில் அப்படின்னு கேட்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இந்த வார்த்தையை கொண்டு பேசுவாரானால் நீங்கள் நிச்சயமாக கேட்கலாம். இந்த வார்த்தைக்கு சூழ்நிலையை நாம் கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. இது இந்த ஆசீர்வாதமான வாக்குறுதி நேரடியாக ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியே அல்ல, மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அல்ல. அப்புறம் யாரு கொடுக்கத்து கொடுத்தது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கல்ல? ஆமாம், இது மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டதல்ல. ஆனால் நாம் அதை எடுத்துக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலையை நீங்கள் கவனிச்சிங்கன்னா முப்பத்தி ஆறாவது வசனத்தை க முப்பத்தாறாம் அதிகாரத்தை ஆரம்பத்தில் கவனிங்க. மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் மலைகளை நோக்கி தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் மலைகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், பகைஞன் உங்களை குறித்து ஆஹா நித்திய மேடுகள் எங்கள் வசமாயிற்று என்று சொல்லுகிறபடியினால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், நீங்கள் புறஜாதிகளில் மீதியானவர்களுக்கு சுதந்திரமாய் இருக்கும்படி அவர்கள் உங்களை பாழாக்கி உங்களை சுற்றிலும் இருந்து விழுங்கினபடியினாலும் நீங்கள் வாயாடிகளுக்கு பேச்சும் ஜனங்களுக்கு அவதூறுமான அவதூறுமானவர்கள் ஆனபடியினாலும் இஸ்ரவேல் மலைகளே, நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். மலைகளுக்கும் மேடுகளுக்கும் ஆறுகளுக்கும் பள்ளத்தாக்களுக்கும் பாழாக்கப்பட்ட அவாந்தர இடங்களுக்கும் வெறுமையாய் விடப்பட்ட பட்டணங்களுக்கும் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இது யாருக்கு சொல்லப்பட்டது பார்த்தீங்களா? மலைகளே கேளுங்கள். இந்த வார்த்தை மலைகளுக்கு, மேடுகளுக்கு, ஆறுகளுக்கு, பள்ளத்தாக்குகளுக்கு, பாழாக்கப்பட்ட அவாந்தர இடங்களுக்கு, வெறுமையாய் விடப்பட்ட பட்டணங்களுக்கு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் இதை மனுஷங்கிட்ட சொல்லலை அப்படின்னா, அங்கே மனுஷர் இல்லைங்க கேட்கறதுக்கு, மனுஷர் இல்லை. இதை சொல்றாருல, இதை எழுதுனது எசேக்கியேல். எசேக்கியேல் இந்த இஸ்ரவேல் மலைகளை விட்டு சுமார் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு இதை எழுதுறார். இந்த யூதா சாம்ராஜ்யம் பாபிலோனிய பேரரசனால் முற்றுகையிடப்பட்டது. ஐநூற்றி எண்பத்தி எட்டுல, கிமு ஐநூற்றி எண்பத்தி எட்டுல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் பட்டணம் வந்து தொடர்ந்து முற்றுகையிடப்பட்டது. உள்ள இருந்தவங்க நிறைய பொய்யான தீர்க்கதரிசிகள்லாம் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஆண்டவர் நம்மை சத்துருக்களுடைய கையில் ஒப்பு கொடுக்க மாட்டார், அதனால நமக்கு ஜெயம் கிடைக்கும், எல்லாம் உற்சாகமாக ஆண்டவரை தேடுங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார், இல்லை, நீங்கள் நிறைய பாவம் செய்து என்னை துக்கப்படுத்திட்டீங்க, உங்களுக்கு வர வேண்டிய தண்டனை இது, அவனுக்கு அடிபணிஞ்சு போங்க அப்படின்னு சில தீர்க்கதரிசிகளை கொண்டு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டாங்க. முக்கியமாக எரேமியா, அவரை பிடிச்சி அடிக்கிறது, அவர் சொன்னால் அவரை தூக்கி பால் கிணறுல போட்டுறது, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன செய்யறது? இந்த எசேக்கியேல் கடைசி நேரத்தில் இருந்தார். இந்த ஐநூற்றி எண்பத்தி எட்டு இருக்குது பாருங்க, கிமு ஐநூற்றி எண்பத்தி எட்டில் திடீர்னு உள்ள புகுந்து ஒரு ஐநூறு பேரை பிடிச்சிட்டு போனாங்க. அந்த ஐநூறு பேரில் இந்த எசேக்கியேல் தீர்த்த தீர்க்கதரிசியும் ஒருத்தர். அதுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தானியேலையும் அவருடைய நண்பர்களையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஐநூற்றி எண்பத்தி எட்டில் அந்த அந்த யூதா சாம்ராஜ்யம் முற்றுகையிடப்பட்டது. ரெண்டு ரெண்டரை வருஷம் அதிலிருந்து அவங்க வெளியே போக முடியலை, உள்ளே வர முடியலை, எதையும் வாங்க முடியலை. கடைசியில் வேறு வழி இல்லாமல் இந்த பாபிலோனிய சேனைகள் உள்ளுக்குள்ளே புகுந்து நிறைய பேரை வெட்டி கொன்னுட்டாங்க. ஆலயத்துக்குள்ளே போய் ஓடுனாங்க, அங்கேயும் போட்டு வெட்டி ஆலயமெல்லாம் இரத்தக்காடாயிடுச்சு. ஆண்டவர் இந்த ஜனங்களை விட்டுட்டார், எதிரிகளுடைய கையில் ஒப்பு கொடுத்துட்டார். எதனால? அவர்களுடைய விக்கிரக வணக்கத்தினால. இந்த மலைகளிலெல்லாம் அவங்க நிறைய விக்கிரக வணக்கங்கள் செய்தார். இந்த மலைகள், மேடுகள், குன்றுகள், பள்ளத்தாக்கள் ஒன்றையும் விட்டு வைக்கலை. சுற்றி இருந்த ஜாதிகளுடைய சாமிகளை எல்லாம் கொண்டு வந்து அதுக்கெல்லாம் மேடைகளை ஏற்படுத்தி, அதுக்கெல்லாம் நல்ல விழாக்கள் எடுத்து, அதுக்கெல்லாம் பொங்கல் வச்சு, அதுக்கெல்லாம் குடமுழுகு ஏற்படுத்தி இப்படி கொண்டாட ஆண்டவர் ரொம்ப துக்கப்பட்டு இந்த ஜனங்களை விட்டு விலகி போயிட்டார். இதுதான் நீங்கள் ஒன்றுலேருந்து இந்த முப்பத்தி அஞ்சு வரைக்கும் உள்ள பகுதியை நீங்கள் வாசித்தீங்கன்னா முப்பத்தஞ்சாவது அதிகாரம் வரைக்கும் ஆண்டவர் விலகி போயிட்டார். ஆனால் முப்பத்தி ஆறுலேருந்து அவருக்கு இப்போ ஒரு பேர், யெகோவா ஷம்மா, கூட இருக்கிறேன் அப்படிங்கிறவர். கூட நான் கூட இருக்கேன், உங்களை நிரந்தரமாக கைவிடலை, உங்களை நான் நிரந்தரமாக விட்டு விலகலை, உங்களை நான் சேர்த்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்கிறார். எசேக்கியேல் எண்ணூற்றி எண்பத்தெட்டு மைலுக்கு அப்பால் இருந்து கொண்டு இந்த தீர்க்க தரிசனத்தை மலைகளுக்கு பேசுகிறார். இங்கே மக்கள் இல்லை, எல்லாரையும் குடிபெயர்த்து கொண்டு போயிட்டாங்க, நாடு கடத்திட்டாங்க இஸ்ரவேல் ஜனங்களை. எழுபது வருஷம் அவங்க அந்நிய தேசத்தில் அகதிகளாக கிடந்தாங்க, நிறைய அரும்பாடுபட்டாங்க. அது பிறகு மெல்ல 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 சிலர் நாடு திரும்பினார்கள், பலரும் அங்கே தங்கிட்டாங்க. அப்போ ஆண்டவர் இந்த வெறிச்சோடி கிடக்கக்கூடிய நாடு, எதிரிகளுடைய கையில சின்னாபின்னமாகக்கூடிய இந்த நாடு, அவங்க என்ன பண்ணாங்க, இந்த இஸ்ரவேலருடைய வீடுகளை எல்லாம் தரமட்டமாக்குறது, அவங்க தோட்டங்களை எல்லாம் நாசம் பண்றது, அவங்களுடைய எல்லா அடையாளங்களையும் இல்லாம ஆக்குறது, தேவனை ஆராதிக்கக்கூடிய இடங்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கிறது, அவங்க அவங்கவுங்க சாமிகளை இன்னும் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சு. ஆக ஆண்டவர் எந்தெந்த இஸ்ரவேலர்கள் அந்நிய ஜாதிகளுடைய சாமிகளை எல்லாம் எப்படி கொண்டாடினாங்களோ அந்த விக்கிரகங்களை சுத்திலையுமே அவங்களுடைய பிரேதங்கள் விழும்படி செய்துட்டார்.
ஆண்டவர் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். மோசே சொன்னார் இல்லையா, பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்துல மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு பயந்து என் கிருபைக்கு காத்திருக்கிறவங்க, எனக்கு கீழ்ப்படுகிறவங்களுக்கு ஆயிரம் தலைமுறை வரைக்கும் நான் இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறேன் என்று. இந்த மலைகளெல்லாம் வெறிச்சோடி கிடக்குது. அங்கே இருக்கக்கூடிய எதிரிகள் முக்கியமாக யாரு அப்படின்னா ஏசாவினுடைய சந்ததியார்கள். நீங்கள் முப்பத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா சேயீர் மலை அப்படின்னு வரும். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ உன் முகத்தை சேயீர் மலைக்கு நேராக திருப்பி அதற்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் உரை. சேயீர் மலை யாருக்குள்ளது? இந்த ஏசாவினுடைய சந்ததியார். அவங்க அதை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அவங்க இதையும் இப்போ ஆக்கிரமிச்சிட்டாங்க. இந்த இஸ்ரவேலருடைய யூதாவினுடைய பட்டணங்களை எல்லாம் அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. அவங்க இதுதான் நமக்கு நிரந்தரமாக, இனி நம்ம அதை கையாள போகிறோம், இனி திருப்பி வர வரமாட்டாங்க. அவங்க தெய்வம் அவங்க மேலே கோவப்பட்டு அவங்கள வெளியேற்றிட்டார். அவ்வளோதான், நாசமாக்கிட்டார், உழைச்சிட்டாரு. இனி அவங்க கட்டப்பட போகிறதே இல்லை அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் இப்போ ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறாரு. இல்லை, இந்த மலைகளை பார்த்து சொல்லு. என்ன சொல்லணும்? இந்த மலைகளை பார்த்து, இந்த மலைகள் திரும்பவுமாய் என்ன செய்யப்படும்? கட்டப்படும். பாருங்க ஆறாவது வசனம். ஆகையால் நீ இஸ்ரவேல் தேசத்தை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து மலைகளுக்கும் மேடுகளுக்கும் ஆறுகளுக்கும் பள்ளத்தாக்குகளுக்கும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ நீங்கள் புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை சுமந்தபடியினால் நான் என் எரிச்சலினாலும் என் உக்கிரத்தினாலும் பேசினேன். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற நான் என் கரத்தை உயர்த்துவேன் உயர்த்துவேன். இனி என்ன செய்வேன்? உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகள் தங்களுடைய அவமானத்தை நிச்சயமாய் சுமப்பார்கள் என்று சொல்லுகிறேன். உங்களுக்கு எதிராக பேசுறாங்க. இந்த மண்மேடெல்லாம் இப்படியே தான் கிடக்கும், இது பாழாய் போயிடுச்சு, இது பாழாக தான் கிடக்கும்னு சொல்கிறாங்க, உங்களை நிந்திக்கிறாங்க. ஆனால் அந்த நிந்தையை அவங்க மேலே வர வைப்பேன். எட்டு, இஸ்ரவேல் மலைகளே, நீங்கள் உங்கள் கொப்புகளை விட்டு என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு உங்கள் கனிகளை கொடுப்பீர்கள். அவர்கள் சமீபமாய் வந்து விட்டார்கள். போனவங்க அவ்வளவுதான் நினைக்காதீங்க, சீக்கிரமாக திரும்பி வர போகிறாங்க. அதனால மலைகள், மேடுகள், குன்றுகள், பள்ளத்தாக்குகள், இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் உங்கள் கொப்புகளை ஓங்கி வளருங்க, வளர விடுங்க, நிறைய கனி கொடுங்க. என் பிள்ளைங்க திருப்பி வர போகிறாங்க. இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். ஒன்பது, நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். பாழாக கிடக்கக்கூடிய இடம் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படும். உங்கள் பட்சத்திலிருந்து நான் கண்ணோக்குவேன். அப்படின்னா என்ன? உங்களுக்கு ஏற்ற காலத்தில் மழையை கொடுப்பேன். சீசன் சரியாக மாறிக்கிட்டே இருக்கும், எல்லாம் நன்மையாக இருக்கும், செழிப்பு வந்துடும்.
இனி சேதங்கள் இருக்காது, முந்தி மாதிரி இருக்காது. ஆனால் எல்லாவற்றையும் நான் செழிப்பை திரும்ப கொடுப்பேன். நான் உங்கள் மேல் இந்த நான் நான் நான்னு எத்தனை முறை ஆண்டவர் சொல்றார் பாருங்க. நான் செய்வேன், நான் செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் வைராக்கியமா பேசுறார். நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன். பாழா கிடக்குது, யாருமே குடி குடியில்லை, எங்கேயோ ஒரு குடிசை, யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி இருக்கு. யாரோ ஒருத்தர், ஒரு மேய்ப்பன், பெரிய ஒரு காட்டில், அடர்ந்த காட்டில் எங்கேயோ ஒரு மேய்ப்பன் கூடாரம் போட்ட மாதிரி, அப்படித்தான் அங்கே ஒரு குடிசை, இங்கே ஒரு குச்சில், அப்படிதான் இருக்குது. ஊரே பாழா கிடக்குது. அப்படி இருக்காது, நான் வர்த்திக்க பண்ணுவேன். பட்டணங்கள் குடியேற்றப்படும், அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும். அது கட்டப்படும். It will be rebuilt. திரும்பவும் கட்டப்படும். ஆண்டவர் வர்த்திக்க செய்வார். உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பலுகி பெருகி பலுகும்படி பலுகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். ஆண்டவர் சொல்றார், நிறைய எண்ணிக்கையில மக்கள் வந்து கூடுவாங்க, ஆடு மாடுகள் பெருகும். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபிப்பேன். ஆனா அதை விட இன்னும் செய்வேன். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகும்படி செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இந்த தேசத்தை பற்றி பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் என்ன சொன்னாங்களாம், இது சாபக்கேடான ஒரு தேசம், சாக கொடுக்கிற தேசம் இது. சொல்லு பார்க்க பன்னெண்டு, நான் உங்கள் மேல் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மனுஷரை நடமாட பண்ணுவேன், அவர்கள் உன்னை கையாளுவார்கள். மலைகளுக்கு தான் சொல்றாரு, மேடுகளுக்கு தான் சொல்றாரு, பள்ளத்தாக்கு தான் சொல்றாரு, நிலங்களுக்கு சொல்றாரு. அவர்களுக்கு சுதந்திரமாயிருப்பாய், நீ இனிமேல் அவர்களை சாக கொடுப்பதில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், ஜனங்கள் உன்னை பார்த்து நீ மனுஷரை பட்சிக்கிற தேசம் என்றும் நீ உன் ஜனங்களை சாக கொடுக்கிற தேசம் என்றும் சொல்லுகிறபடியினால் நீ இனிமேல் மனுஷரை பட்சிப்பதும் இல்லை, இனிமேல் உன் ஜனங்களை சாக கொடுப்பதும் இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்போ இதே மாதிரி நடந்துருச்சா? இந்த வாக்குறுதிப்படி நடந்துருச்சா அப்படின்னு கேட்டா ஒரு அளவுக்கு தாங்க நடந்திருக்குது. இது இப்படியே சொல்லப்பட்டபடி இன்னும் நடக்கலை. அப்படியானா இது எப்பந்தான் நடக்கும் அப்படின்னா, ஆண்டவருடைய வருகைக்கு பிறகு இந்த பூமியில ஆயிரம் ஆண்டு ஒரு அரசாட்சி இருக்குது.
அப்போது இங்கே சொல்லப்பட்டதெல்லாம் நூற்றுக்கு நூறு அப்படியே நிறைவேறப் போகிறது. ஆண்டவருடைய வாயிலிருந்து விழுந்த ஒரு வார்த்தை கூட வீணாக போகாது, நிறைவேறாமல் போகாது. நிச்சயமாக அது நிறைவேறும். ஆனால் இப்போ அது நமக்கு அப்படி தெரியலை. இப்போது நீங்கள் கேள்விப்படுறீங்க இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி, இன்னும் எல்லாரும் வந்து சேரல இவ்வளோ காலத்துக்கு பிறகு. இப்போ நிறைய யுத்தங்கள் நடக்குது, கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்கள். ரெண்டு நாளைக்கு முந்தி உலகிலேயே எந்த நாட்டிலையும் அயன்ட்ரோம் வந்து தங்களுடைய இராணுவத்தில் சேர்த்து கொள்ளப்படாமல் இருந்தது. முதல் நாடாக இஸ்ரேல் வந்து அயன்ட்ரோமை சேர்த்து. நீங்கள் ஒருவேளை இன்னைக்கு நேற்று இந்த நியூஸை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவங்க சிறந்து சிறப்பாகி கொண்டே போகிறாங்க. சின்ன நாடாக இருந்தாலும் குட்டி நாடாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க எல்லைகளையெல்லாம் ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்கிறார். ஆனால் இதே மாதிரி இன்னும் முழுசாக நிறைவேறல. இப்படி ஆண்டவர் இவங்களுக்கு இந்த இடத்துக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இப்போ இதையே நமக்கு கொடுத்தார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இதிலிருந்து நமக்கு ஒரு வார்த்தை இருக்கு. இது ஒருவேளை மலைகளுக்கும் மேடுகளுக்கும் பள்ளத்தாக்குகளுக்கும் ஆறுகளுக்கும் எல்லாம் கொடுக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் தான். ஆனால் இது தீர்க்க தரிசனமாக இருக்கிறதுனால வாசிக்கிறவங்களுக்கும் இதுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. தீர்க்க தரிசனம் எப்போது முக்காலத்துக்கும் உரியது. கேட்குறவங்களுக்கு அப்போ யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு அதில் வார்த்தை இருக்கு, எதிரையும் இருக்கு. எப்போ அவங்க படிக்கிறாங்களோ அப்பவும் அது அவங்களுக்கு ஒரு வார்த்தை அதில் இருக்கு. இது இந்த விசேஷமானது இந்த வேத புஸ்தகத்துக்கு. ஆக இதில் ஏன் என்கிட்ட ஆண்டவர் இந்த வார்த்தையை உணர்த்தினார்? அப்போ நமக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் உணர்த்தியிருக்கு. நேரடியாக இது மனுஷனுக்கு சொல்லப்படாவிட்டாலும் இங்கே நேரடியாக ஆண்டவர் இதை வச்சு நம்மோடு கூட ஒரு வார்த்தையை பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகும்படி செய்வேன். ஏன் ஆண்டவர் இதை சொல்கிறாரு? கடந்த நாட்களில் இதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களை போலயே நாமும் பல தவறுகளை செய்து முட்டாள்தனமாக நடந்து ஆண்டவரை விட்டு விலகி போய் நம்முடைய சொந்த பிடிவாதத்தினால நம்முடைய நாம் அடம்பிடிச்சு விலகி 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 போய் ஆண்டவர் சொன்னபடியெல்லாம் நம்ம கேட்காம கீழ்ப்படியாமல் நிறையா கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஒருவேளை பலவிதமான துக்கங்களையும் துயரங்களையும் இக்கட்டுகளையும் இடுக்கண்களையும் நாம் சுமந்திருக்கலாம். நம்மளை பார்க்குறவங்க இவங்களும் தானே இயேசுநாதரை கும்பிடுறாங்க, பாரு இவங்களுக்கு கஷ்டம், பாரு இவங்களுக்கு இந்த வேதனை அப்படின்னுலாம் நிறைய தடவை ஒருவேளை சொல்லியிருக்கலாம்.
சொல்லக்கூடிய விதமாக நாமும் நடந்திருக்கலாம். இதுக்கு என்ன பதில் சொல்ல நமக்கும் பல நேரங்களில் தெரியலை. ஆனால் ஆண்டவர் ஒருவரையுமே ஒருபோதும் மனப்பூர்வமாக சஞ்சலப்படுத்துகிறவரே அல்ல. இது அவருடைய குணாதிசயம். ஒருவரையும் அவர் மனப்பூர்வமாய் சஞ்சலப்படுத்துகிறவர் அல்ல. உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணவோ, அவன் கூப்பிடும்போது அவர் முகத்தை திருப்பவோ கண்டுகொள்ளாமல் இருக்கவோ செய்ய மாட்டார். எவ்வளோ நல்ல ஆண்டவர், எவ்வளோ ஒரு நல்ல தகப்பன் நமக்கு. அவர் சொல்கிறாரு, உன் வாழ்க்கை பாழாயிருக்கலாம், நீ வீணாய் போயிருப்ப, உன்னை பற்றி பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, ஏதோ ஒரு சாபம் உங்களை அண்டிருச்சு, ஏதோ ஒரு கஷ்டம் இவங்களை பிடிச்சிருச்சு, என்னமோ ஒன்று இவங்களுக்கு சம்பவிச்சிருச்சு, எதுவுமே சுகமாக இல்லை, நல்லா இல்லை, இதை பற்றி சொல்கிறாங்க. இந்த தேசம் சபிக்கப்பட்ட தேசம், இந்த தேசம் மனுஷரை கொன்று போடுகிற தேசம், இந்த தேசம் யார் இருந்தாலும் அந்த தேசங்க அந்த தேசத்தில் கூடி வாழ முடியாது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த தேசம் இது திரும்பவுமாய் கட்டப்படும். பாழான ஒன்று கட்டப்படும். உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாழான உங்களுடைய வாழ்க்கையை திரும்பவுமாய் கட்டுவார். நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. ஆண்டவர் புது நம்பிக்கைகளை ஏற்படுத்துவார், புதிய காரியங்களை உங்களுக்கு செய்வார், புதிய நன்மைகளை உங்களுடைய வாழ்விலே கர்த்தர் அருளி செய்வார். நீங்கள் திரும்பவுமா கனி கொடுப்பீங்க, கனி கொடுப்பீங்க. கொப்புகளை விட்டு நீங்கள் கனி கொடுப்பீங்க. பிரயோஜனமாக உங்களை ஆண்டவர் அநேகருக்கு திரும்பவுமா மாற்றுவார். உங்களை பலுகி பெருகும்படி செய்வார், உங்களை வர்த்திக்க பண்ணும்படி ஆண்டவர் செய்வார். உங்களை அநேகருக்கு முன்பதாக நீங்கள் வெட்கப்பட்ட, நீங்கள் தலகுனிஞ்ச, நீங்கள் உங்களை பரிகசித்த அதே இடத்துல அதே மனிதர்களுக்கு முன்பதாக உங்கள் தலையை திரும்பவுமா ஆண்டவர் நிமிர்த்தி வைப்பார். நீங்கள் ஒருவேளை முன்னாடி ஒரு காலத்தில் ஆண்டவருக்கென்று நீங்கள் நல்ல தீர்மானம் எடுத்து நல்ல தீர்க்கமாக வாழ்ந்து நீங்கள் பல நேரங்களில் பழகி போய் சருகி போய் இந்த பரிசுத்த வாழ்க்கை நம்மளால் வாழ முடியாது அப்படின்னு நீங்கள் ஒருவேளை ஒரு நிலைக்கு நீங்கள் வந்திருந்தா கூட, முந்தின சீர் இருக்குது பாருங்க, முந்தின நிலை, அன்றைக்கு ஆண்டவரை பின்பற்றின நிலை, அன்றைக்கு ஆண்டவரோடு நடந்த நீங்கள் வச்சிருந்த உறவு, அன்றைக்கு நீங்கள் கொண்டிருந்த அந்த வைராக்கியம், அன்றைக்கு ஆண்டவர் மேலே நீங்கள் காமிச்ச அன்பு, அதை விட அந்த முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் அடையும்படி செய்வார். முந்தின நிலைமையில் உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். முந்தின பரிசுத்தத்தை விட அதிக பரிசுத்தம், நற்சீர் உண்டாகும்படி செய்வேன். கர்த்தருக்குள்ள திரும்பவுமா நீங்க எழும்புவீங்க, நீங்க பிரகாசிப்பீங்க, நீங்க பிரயோஜனம் உள்ளவர்களாக மாறுவீங்க. நீங்க அதிக அன்பு, அன்பு, அன்புக்கு மேல அன்பு, அதிகமாக அன்பின் மேல் அன்பு, பலத்தின் மேல் பலன், ஜெயத்தின் மேல் ஜெயம், கிருபையின் மேல் கிருபை, நீதியின் மேல் நீதி, உண்மையின் மேல் உண்மை, தாழ்மையின் மேல் தாழ்மை. உங்களுக்கு முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாகும்படி ஆண்டவர் செய்வார். ஆண்டவர் நல்லவர். நமக்கு நம்முடைய தேவைகள், பொருளாதார தேவைகள் எல்லாம் ஆண்டவர் பார்த்து கொள்வார். எல்லாம் நல்லது தானே செய்கிறார், எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவர். கர்த்தர் கர்த்தரை தேடுறவங்களையும் தேடாதவங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க பார்க்கலையா? நல்லவர்களுக்கும் பொல்லாதவர்களுக்கும் ஒன்று போல மழையை பெய்ய செய்கிறேன், சூரியனை உதிக்க செய்கிறேன், எல்லாருக்கும் நன்மைகளை செய்கிறேன், எல்லாம் ஆண்டவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இதுக்காக கர்த்தரை தேட வேண்டும். கர்த்தரை கர்த்தருக்காக தேடும், கர்த்தரை கர்த்தரையே தேடுங்கள். அழகா சொன்னாரு ஆமோஸ், கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். Seek the Lord and live. ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவரோட எதையும் தேடாதீங்க, வேற எதையும் தேடாதீங்க. பணத்தை தேடாதீங்க, பொருளை தேடாதீங்க, படிப்பை தேடாதீங்க, வேற எதையாவது கூட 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 தேடாதீங்க. அவரை மட்டுமே தேடுங்க. அவர் மட்டுமேலேயே கவனம் செய்யுங்க. அவரை பிரியப்படுத்தணுமே, அவரை சந்தோஷப்படுத்தணுமே, அவருடைய வழியில் நடக்கணுமே, அவரை மகிமைப்படுத்தணும், அவருடைய நாமத்துக்கு தூஷணம் வரக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. அவருடைய பேரை நீங்கள் காப்பாற்ற நினைக்கும் போது உங்கள் பேர் தன்னால் பாதுகாக்கப்படும். உங்கள் பேர் பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் அடிதடி, சண்டை, கலகம், முயற்சி, போராட்டம் ஒன்றும் பண்ண வேண்டியது. கர்த்தருடைய நாமத்தை நம்ம உயர்வாக அதை ம மற்றவர்கள் மத்தியில் வெளிப்படுத்தணும்னு நம்ம முயற்சி எடுக்கும்போது நம்முடைய நிலையை ஆண்டவர் உயர்த்துவார். நற்சீர் உண்டாகும்படி செய்வார். அந்தஸ்து, பெருமை, மேன்மை எல்லாம் ஆண்டவராக கொடுப்பார். நம்ம தேடி போக வேண்டியதில்லை.
உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்கள் உங்களுக்கு நற்சீர் உண்டாகும்படி செய்வேன். ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வருடம் முழுவதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் உங்களை ஆதரித்து, உங்களுக்கு ஆலோசனை தந்து, உங்களை பாதுகாத்து, அவருடைய நித்திய வழி வழியில் நடத்தி அவருடைய வருகைக்காக உங்களை ஆய ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தனையோடு கூட எங்கள் குடும்பமாய் உங்களுக்கு எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.